இது வந்து கிராஸ் பார்டர் டெரரிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லை தாண்டிய ஒரு பயங்கரவாதம். அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்த நாடு சகித்து கொள்ளாது என்பதை உலக நாடுகளுக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு செயல் தான் இந்த செயலானது. இதை வந்து நம்ம வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு பார்பாரிக் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு தெரிந்து பெகல்காமில் நடந்திருக்குது. அதற்கு சரியான பதிலடியை தக்க நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பொறுத்திருந்து நமது பாரத பிரதமர் அவர்கள் உலக நாடுகள் அனைத்தினுடைய ஒத்துழைப்பையும் பெற்ற பிறகு இந்த செயலில் இறங்கியிருக்கிறார். இன்னைக்கு ஒன்று கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்றால், இந்த நம்மளுடைய பதிலடி ஒன்பது தீவிரவாத முகாம்களை ஒரு நாட்டினுடைய எல்லை தாண்டி சென்று நாம் அழித்திருக்கிறோம். உலக நாடுகள் ஏதாவது பாகிஸ்தானுக்கு பல நட்பு நாடுகள் இருக்கின்றன, ஏதாவது ஒரு நாடாவது இந்தியானுடைய செயலை எதிர்த்திருக்கலாம். ஆனால் எந்த ஒரு உலக நாடும், சைனா கூட இதை நாங்கள் வந்து ஆதரிக்கவில்லை என்று தான் சொன்னதே தவிர எந்த நாடும் நமதுடைய செயல்பாட்டை எதிர்க்கவில்லை. அப்படி என்றால் நம்மளுடைய ராஜதந்திரம் இங்கே வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கட்டும், நம்மளுடைய அஜித் தோவல் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கட்டும், பிரதம மந்திரியாக இருக்கட்டும், அனைவரும் உலக நாடுகளினுடைய கருத்துக்களை பாகிஸ்தான் உலக நாடுகளின் தீவிரவாத மையமாக செயல்படுகிறது என்பதை அவர்களுக்கு பல காணங்களில வந்து எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் உதாரணத்தோடு கூறினதுனால தான் நம்பினதுனால பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கிற நாடு என்பதனால்தான் அதற்கு சரியான பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தலையிடவில்லை என்று நாம் சொல்ல வேண்டும். அதுலேயும் குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய துரும்புக்கு கூட காயம் ஏற்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் தீவிரமாக என்ஐஏ மூலமாக விசாரித்து எங்கெங்கெல்லாம் தீவிரவாத முகாம்கள் செயல்படுகின்றன என்பதை உணர்ந்து ஐந்து இடங்கள் நமது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய இடங்களிலும், நான்கு இடங்கள் பாகிஸ்தானிலும் துல்லியமாக அந்த இடத்திலே அந்த கட்டிடத்தை மட்டும் தகர்த்துவிட்டு எந்த விதமான பொதுமக்களுக்கும் சேதம் இல்லாமல் செய்துவிட்டு வந்திருக்கின்றோம். இது நடந்து முடிந்தது. நீங்கள் ஒன்று செய்வதற்கு ஒரு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பாகிஸ்தான் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் இனிமேல் சரியாக நடந்து கொள்கிறோம் என்று சொல்கிறார். அதை விட்டுவிட்டு அவர்களுடைய உள்நாட்டு குழப்பம், பாகிஸ்தான் என்பது ஒரு ஸ்திரமான நாடு கிடையாது, அவர்களுக்குள்ளே பல பிரச்சனைகள். பலூசிஸ்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு தனி நாடாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நிகழ்வு நடந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் எல்லாம் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவிலே ஒரு பலூசிஸ்தான் ஒரு நாடாக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை நமது இந்திய நாடு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆழம் தெரியாமல் காலை விட்டார்கள் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அந்த வகையில் இந்தியாவினுடைய ஸ்ட்ரென்த்தை தெரியாமல் அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, அவர்களுடைய மிசைலை இங்கே வந்து நாலஞ்சு டார்கெட்டுக்கு அனுப்புனாங்க. அதை துல்லியமாக நமது எல்லையிலேயே நமது ஆன்டி ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்காணித்து எல்லாத்தையும் அழித்து விட்டார்கள்.
அவர்களால் எந்த விதமான பதிலடியும் கொடுக்க முடியவில்லை. எந்த ஒரு பிரதம மந்திரி பதுங்கு குழியில் ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு நாட்டில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அது பாகிஸ்தானில் தான் நடந்திருக்கிறது. ஆகையினால் இனிமேல் தொடர்ந்து எந்த விதமான எல்லை தாண்டிய பயங்கரவாதமும் இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு இறுதி முடிவாக, இறுதி செயல்பாடாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். அதற்கு இந்திய இராணுவமும் இந்திய அரசும் தகுந்த பதிலடி கொடுத்து எதிர்காலத்தில் எந்த விதமான இழப்பும் நமக்கு ஏற்படாமல் பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.